அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வீட்டில், அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும், உங்கள் வீட்டில் இந்த மூலையில் குப்பைகள் தேங்கினால் நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் வீட்டில் தங்காது. இது ஒரு வாஸ்து சாஸ்திர ரீதியான ஆலோசனை, மிக எளிய ஆலோசனை தான். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பான ஆன்மீக சிவசொந்தங்களே, யார் உங்களிடம் நடிக்கின்றார்கள், யார் உங்களிடம் உண்மையான அன்போடு இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை தவிர்த்து விடலாம். இந்த வாசகத்தை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு தகுந்தாற்போல உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரும். உங்கள் வீடு, நான் மீண்டும் சொல்கின்றேன், அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற இந்த மூலையில் குப்பைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க, குப்பைகள் தேங்காமல் பார்த்துக்கோங்க. இந்த மூலை உங்கள் வீட்டில் நேர்மறையான ஆற்றல் குவியும் இடம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. நேர்மறையான ஆற்றல் குவியும் இடம். இந்த இடத்துல குப்பைகள் தேங்கியது என்றால் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண வரவு என்பது குறையும். அப்படி வரக்கூடிய பணமும் ஏதாவது ஒரு விரைய செலவுக்கு போகும். குறிப்பாக உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அது என்ன மூலை தெரியுமா? கன்னி மூலை என்று அழைப்பார்கள், கணபதி மூலை என்றும் அழைப்பார்கள். தென்மேற்கு மூலையில் உங்கள் வீட்டில் குப்பைகள் தேங்கக்கூடாது. தென்மேற்கு மூலைனா என்ன? தெற்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் இடைப்பட்ட மூலை. அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறையிலையும் இந்த கணக்கு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அறையிலையும் தென்மேற்கு மூலைகளை குப்பைகள் தேங்காமல் பார்த்துக்கோங்க. குப்பைகள், ஒட்டடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒட்டடைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக பணவரவு என்பது அதிகரிக்கும். ஒட்டடை இல்லாமல் குப்பை இல்லாமல் இந்த மூலை இருந்தால். இந்த ஆலோசனை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி அனைவரும் சிவபூஜை செய்யுங்கள். நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் சார்பாக மகா சிவராத்திரி குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விதமான சூழல் நீங்கள் இருந்தாலும் சிவனருள் உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த குழுவில் பயிற்சி அளிக்கப்படும். அதை போல பணம் தங்குவதற்கு 48 நாள் தவ வாழ்க்கை வாழ நீங்கள் தயாராக இருந்தால் வாங்க. நீங்கள் கோடீஸ்வரர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்கள் கடன் பிரச்சனை தீரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த தவ வாழ்க்கையினுடைய விவரத்தையும் கட்டண விவரத்தையும் தருகின்றேன். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அதை போல உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய பொருள் இருக்க வேண்டிய இடத்தில் இருப்பதற்கு 60 வாஸ்து குறிப்புகளை தமிழ் வருட பிறப்பன்று நான் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தர இருக்கின்றேன். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.